விவேகானந்தன் அவர்களும் ஈவேகி சம்பத் அவர்களுடைய மகன் இனியன் சம்பத் அவர்களும் வெளியிட்ட கல்பனா தாசன் தொகுத்த சம்பத்தினுடைய வாழ்க்கை வரலாறு, பெரிய நூல், எழுத்துகள், பேச்சுகள் எல்லாம் இருக்கின்றன. அந்த புத்தகத்திலே தான் இன்றைக்கு சம்பத் எழுதிய ஒரு கட்டுரையையும் முழுமையாக படித்தேன். அது ஒரு பக்கம். இவை அனைத்தையும் சேர்த்து தொகுத்து அவர் ஒரு புத்தகமாக ஆக்கி தந்திருக்கிறார். எனவே நம்முடைய ஆசை தம்பி அவர்களை பற்றி வேற எங்க இருக்கிறது? நம்முடைய கலைஞர் தொலைக்காட்சியின் இன்றைக்கு தலைமை பொறுப்பாளராக இருக்கிற திருமாவேலன் அவர்கள் காந்தியார் சாந்தி அடைய என்றே ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். இப்போது அந்த புத்தகத்தை திராவிட செல்வன் நேற்று எனக்கு வாங்கி கொண்டு வந்து கொடுத்தார். ஆனால் என்னிடத்தில் இருந்த பழைய புத்தகத்தின் அட்டைப்படம் போல அது இல்லை. நான் திருமாவேலனுக்கே காலையில தொலைபேசினேன், அந்த அட்டைப்படம் வேறு மாதிரியாக இருந்தது என்று. அந்த அட்டைப்படத்தையும் எனக்கு இப்போது அவர் அனுப்பி வைத்திருக்கிறார். வேறொன்றுமல்ல, அவர் வெளியிட்ட முதல் பதிப்பின் அட்டைப்படம் எப்படி இருக்கும் என்றால் மூன்று பேர் மொட்டை அடிக்கப்பட்ட ஒரு படம் இருக்கும். ஆசை தம்பி அவர்களை சிறையில் மொட்டை அடித்து, அப்போதெல்லாம் மொட்டை அடித்தால் அது ஒரு பெரிய இழிவு செய்வது என்று பொருள். இன்றைக்கும் தொடர்கிறது. நீங்கள் சிறைக்கு போன உடனே போன அனுபவம் எத்தனை பேருக்கு இருக்கிறதோ எனக்கு தெரியாது, எனக்கு போதுமான அளவு இருக்கிறது. சிறைக்கு போன உடனே முதலில் செய்கிற காரியம் உடைகளை கழற்றுங்கள். வெறும் இடையில் மட்டுமே உடுப்பு இருக்கலாம், மற்றபடி எல்லா ஆண்களையும் அப்படி செய்வது ஒரு விதத்தில் உள்ளே வருகிற அவனை உளவியல் அடிப்படையில் தாக்குதலை நடத்துவது, சிறுமைப்படுத்துவது. ஏனோ தெரியவில்லை, எனக்கு வீட்டில், அலுவலகத்தில், சிறையில், பொது வாழ்வில் எங்கும் நான் ஏனோ இழிவுபடுத்தப்படவில்லை. ஏனென்று தெரியவில்லை. என்னை கடைசி வரைக்கும் யாரும் அடிக்கவில்லை என்பதல்ல, ஒரு சொல் கூட கடுமையாக சொல்லவில்லை. அங்கே இருந்த சொல்லித்தான் அனுப்பினார்கள். நான் பொடாவிலே போகிற போது அங்கே இருக்கிற கண்காணிப்பாளர், பெயரை சொல்லலாம், ஒன்றும் பிழை இல்லை, செந்தூர் பாண்டி, அப்போது சூப்பரண்டாக இருந்தார், இப்போது இருக்கிறார். எப்போதாவது என்னிடம் தொலைபேசியிலும் பேசுகிறார். அவர் அதிமுக காரர், மிக கடுமையாக நடந்து கொள்வார் என்று சொன்னார்கள். மிக அன்பாக நடந்து கொண்டார். இன்றைக்கு சிறையில் இருக்கிற காலமெல்லாம் பேராசிரியர் எப்படி இருக்கீங்கன்னு கேட்பார். இல்ல, நான் கைதியா தான் இருக்கிறேன்னு சொல்லுவேன். இப்போதும் தொலைபேசியில் பேசி இதை படித்தேன், இந்த புத்தகத்துல இப்படி இருக்கே, இதுக்கு என்ன பொருள் பேராசிரியர் என்று கேட்பார். சிறையிலும் ஏனோ நான் இழிவுபடுத்தப்படவில்லை. அப்படி வாய்ப்பு எல்லோருக்கும் வந்து விடாது. எல்லா பேராசிரியர்களையும் ரொம்ப எவ்வளவு மோசமா முடியுமோ நடத்திருக்காங்க. சிறைக்கு தெரியாது. அதுவும் நெருக்கடி நிலை காலத்தில் நம் தளபதியே கண்ணுக்கு தெரியவில்லை, பிறகு என்ன பேராசிரியர். எல்லோரும் இழிவுபடுத்தப்பட்டார்கள், சித்திரவதைக்கு உள்ளானார்கள். அந்த பகுதியிலிருந்து நான் பேச்சை தொடங்குகிறேன். காந்தியார் சாந்தி அடைய என்னும் புத்தகத்தை ஏற்கனவே படித்திருக்கிறேன். இன்று மறுபடியும் திருமாவேலன் இடத்துல கேட்டு முழுமையாக அந்த கட்டுரையை இன்று மறுபடியும் படித்து முடித்தேன். இரண்டு கட்டுரைகள், அதில் மொத்தம் ஏழு எட்டு கட்டுரைகள் அந்த புத்தகத்தில் இருக்கின்றன. நாம் படிக்க வேண்டிய புத்தகம்.
அதுல ஒன்று காந்தியார் சாந்தி அடையல், ஆசை தம்பி எழுதியதை அப்படியே வெளியிட்டிருக்கிறார். அடுத்தது ஆசை தம்பிக்கு மொட்டை என்று ஒரு தலைப்பு இருக்கிறது. அதில் கூடுதலான செய்திகள் அதில் இருக்கின்றன. எல்லாவற்றையும் அருள் செல்வன் தொட்டிருக்கிறார். அந்த கட்டுரையே அதுல இருக்கிறது. அந்த கட்டுரையில் ஒடிவண்ணன் சொன்னது போல ஒன்று நான் புரிந்து கொண்டேன். ஒடிவண்ணன் சொன்னார், அது ஒன்று அப்படியெல்லாம் கடுமையான கட்டுரை இல்லை என்று. நீங்கள் படிக்கவில்லை என்பதுதான் அதன் பொருள். கடுமையான கட்டுரை என்றால் அவையெல்லாம் இல்லை, கிடைக்கவில்லை. நான் தேடி பார்த்தேன். கடுமையான கட்டுரை, வாலிப பெரியார் என்கிற பெயருக்கு பொருத்தமான கட்டுரை. முழுக்க முழுக்க காந்தியாரை பாராட்டி மட்டுமல்ல, கோட்சேயை பற்றி அவர் எழுதியிருக்கிறார் பாருங்கள். கோட்சேயை பற்றி மட்டுமல்ல, இந்த கோட்சேக்களுக்கு குணமே இதுதான். யார் இந்த விநாயக் கோட்சே? ஒரு ஆரிய பாம்பு, அப்படித்தான் சொல்றார். வரலாறு முழுவதும் பார்ப்பனர்கள் நம்மை காட்டி கொடுக்கிற வேலையைத்தான் செய்திருக்கிறார்கள் என்று சாணக்கியர் காலத்திலிருந்து தொடங்குகிறார். பொறுத்துக் கொள்வார்களா? அசோகனை கவிழ்த்தவர் யார்? சாணக்கியர்ல தொடங்குகிறார். சில பேர்லாம் எனக்கு தெரியல. திப்பு சுல்தானை கவிழ்த்தவர்கள் யார்? அன்னபூரணையா என்கிற பார்ப்பனன் தானே. ஆசை தம்பி எழுதுகிறார். அவருடைய வரலாற்று அறிவு, படிப்பு. திப்பு சுல்தானை அன்னபூரணையா என்கிற பார்ப்பனன் தானே கவிழ்த்தான். அதே போல இந்திய நாட்டை காட்டி கொடுத்தவர்கள் யார் என்று பல பெயர்களை எழுதுகிறார். அது காந்தியாருக்கு ஆதரவான ஒரு கட்டுரை மட்டுமல்ல, பார்ப்பனியத்துக்கு எதிரான கட்டுரை. எனக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. மொத்தம் மூன்று பேரை கைது செய்து மூன்று பேருக்கும் சிறையில் மொட்டையடிக்கிறார்கள். ஒன்று ஆசை தம்பி அவர்கள், இன்னொன்று அந்த புத்தகத்தை வெளியிட்ட கலியபெருமாள், மூன்றாவது தூப்பா நாராயணன் என்று ஒருவர் எழுதிய புத்தகத்தை வெளியிட்ட தங்கவேல். நாராயணன் அதுல இல்லை. அந்த புத்தகம் என்ன என்றால் அழியட்டுமே திராவிடம். கவனிக்கணும், அழியட்டுமே திராவிடம் என்றால் அவர்களுக்கு சாதகம் தானே. எதற்காக அவரையும் கைது செய்தார்கள்? அதை பற்றி இன்றைக்கு நான் கூடுதலாக தேடினேன். இப்போது எங்கோ அந்த புத்தகம் இருக்கிறது என்று சொன்னார்கள். அந்த புத்தகத்தை நான் இன்னும் படிக்கவில்லை. ஆனால் அழியட்டுமே திராவிடம் என்கிற புத்தகம், திராவிட அழியட்டுமே என்ன நடந்துரும், ஒரு நாளும் திராவிடத்தின் கொள்கை அழியாது என்று எழுதப்பட்ட புத்தகம் என்று சொன்னார். எனக்கு தெரியாது. இன்னமும் நாம் அதையெல்லாம் சரிபார்த்து விட்டு தான் சொல்ல வேண்டும். எந்த ஒன்றையும் கேள்வியானத்தை வைத்து சொல்லக்கூடாது. இந்த மூன்று பேரையும் சிறையில் எப்போது எப்படி நடந்தது? அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது ஆண்டு ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆசை தம்பி அவர்கள் கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்துக்கு போகிற போதே திமுக கழகத்தின் சார்பில் மிகப்பெரிய வழக்கறிஞர், உங்களில் பலர் அந்த பெயரை தோழர் போன்றவர்கள் அறிந்திருப்பார்கள், விருத்தாச்சலம். வழக்கறிஞர் விருத்தாச்சலம் என்றாலே தமிழ்நாடு முழுவதும் புகழ் பெற்றவர்.
விருத்தாச்சலம் நீதிமன்றத்துக்கு வருகிறார். நமக்கு நீதிமன்றத்தினுடைய நடப்புகள் தெரியும். வருகிற வழக்கறிஞரை பொறுத்தும் அந்த தீர்ப்புகள் உடனடியாக கிடைக்கும். மூத்த வழக்கறிஞர் விருத்தாச்சலம் அவர்கள் ஆசை தம்பி அவர்களுக்காக, அந்த மூன்று பேருக்காக நீதிமன்றத்தில் வந்து வாதிட்ட காரணத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜூலை பத்தொன்பதாம் தேதி கைதானவர்கள் இருபத்தி ஓராம் தேதி பிணையை பெற்று விடுகிறார்கள். இரண்டே நாள் தான். ஆனால் என்ன காரணம் சொல்லப்படுகிறது? சிறையில் எப்போதுமே ஒரு காரணம் சொல்லுவாங்க தெரியும். இது வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஆயிடுச்சு, சனி ஞாயிறு விட முடியாது, திங்கள் தான். இந்த சனி ஞாயிறை கொண்டாடுறவர்கள் அவர்கள் தான். கவனமா ஒருத்தனை வெளியே விடாம இருக்கணும்னா சனி ஞாயிறு. சுப்பிரமணிய சாமி விரும்பினால் ஞாயிற்றுக்கிழமை காலையில் அந்த உத்தரவு நீதிமன்றம் கொடுக்கும். இதெல்லாம் நடந்த செய்திகளை சொல்ல. எனவே சனி ஞாயிறு விட முடியாது என்று இருபத்தி ஒன்றாம் தேதி பிணை கிடைத்து விட்டது. இருபத்தி இரண்டு சனிக்கிழமை அவர்கள் மூவருக்கும் மொட்டையடித்தார்கள். பிணை வந்ததற்கு பிறகு எவ்வளவு பெரிய கொடுமை என்பதற்காக சொல்லுகிறேன். அந்த புத்தகத்தில் ஒன்றுமில்லை, பிணை கொடுத்து விடலாம் என்று நீதிபதி சொல்லிட்டார். அதற்கு பிறகுதான் அண்ணா அவர்கள் திராவிட நாட்டில் அந்த மூன்று பேருடைய மொட்டை தலை படத்தையும் போட்டு திராவிட நாட்டில் அஹிம்சா மூர்த்திகளின் அவலத்தை பாரீர், அலங்கோலம் பாரீர்னு எழுதுறார். அதைத்தான் திருமாவேலன் தன்னுடைய புத்தகத்துக்கு அட்டை படமாக போட்டிருந்தார். அந்த படமும் இப்போ எனக்கு வந்து சேர்ந்தது. இப்போ ரொம்ப யார் வெளியிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியல, மாற்றுன்னு ஒரு பதிப்பகம் வெளியிட்டு இருக்காங்க.
சிவசெந்தில்நாதன் பரிசு.
பரிசு செந்தில்நாதன் ரொம்ப நல்லவரா இருக்காரு. காந்தியார் படம் மட்டும் போட்டிருக்காரு. மொட்டையடித்த படம் தான் முதல் பதிப்பில் இருக்கிற. மொட்டையடித்த படத்தை பார்த்தால் தான் அந்த கொடுமை நமக்கு புரியும். அதுல கலைஞரை போல அதற்கு பதில் சொன்னவர்கள் யாரும் இல்லை. ஆசை தம்பி அவர்களுக்கும் கலைஞர் அவர்களுக்கும் அறுபத்தி ஒன்றில் பெரிய மோதல்கள் இருந்தன. திமுகவில் இரண்டு குழுக்கள் இருந்தன. எந்த கட்சியில தான் இல்லை, சின்ன அமைப்பிலேயே சில நேரத்துல இருக்கு, பெரிய கட்சியில இருக்காதா என்ன? காங்கிரஸ்ல காமராஜர், ராஜாஜி, அது ராஜாஜி சத்தியமூர்த்தியினுடைய சீடர், அப்படி இருந்தவர்கள் தானே. எப்படி பிறகு அந்த மாற்றம் வந்தது? திமுகவில் இரண்டு குழுக்கள் இருந்தார்கள். என் போன்றவர்களுக்கு இளமை காலத்தில் மிக நன்றாக தெரியும். அது குழுன்னு நான் சொல்றேன், என்ன சொல்லுவாங்கன்னா, இதுவங்க எல்லாம் கலைஞர் கோஷ்டி, அவங்க சம்பத் கோஷ்டிம்பாங்க. துண்டு போடுவதிலேயே அது தெரியும். யாராவது ஒருத்தர் துண்டை இப்படி போடாம இப்படி கையில போட்டு பேசினார்னா அவர் நம்ம கலைஞர் ஆடவர். ஏனென்றால் கலைஞர் அப்படித்தான் பேசுவார் மேடையில, துண்டு போட்டுட்டு கையில வச்சு. சம்பத் நேராக ஒரு துண்டு போட்டிருப்பார். அந்த துண்டு இவர் கட்சிக்குள் எந்த குழு என்பதை காட்டும். இதெல்லாம் இயற்கையானது. ஆசை தம்பி அவர்கள் முழுக்க சம்பத் அவர்களோடு இருந்தவர். ஆனால் ஆசை தம்பி கைது செய்யப்படுகிற போது, அது பின்னால் ஆசை தம்பி சம்பத்தோடு இருந்தது அறுபதுகளில், இது நடந்தது ஐம்பது. அப்போது கலைஞர் சொன்ன அந்த ஒரு வரி விடை இருக்கிறது பாருங்க. அதை நான் திருமாவளவன் புத்தகத்திலா இதெல்லாம் என்று நினைவில்லை, மிக சரியாக ஒற்றை வரியில் சொல்லுகிறார். சிறைச்சாலை என்ன செய்யும் என்று கேட்கிறார்.
இவருக்கு மொட்டை அடித்த பிறகு கலைஞர் சொல்லுகிறார், சிறைச்சாலை சிறைக்குங்கிறார். அவரால் தான் அப்படி பதில் சொல்ல முடியும். ஒற்றை வரியில் பழிச்சென்று சொல்லுவதற்கு இனி ஒருவன் பிறந்து வரணும். சிறைச்சாலை என்ன செய்யும்னு நிறுவ, அதுல என்ன சிறப்புனா கேட்டவொன்னு சொல்லுவாரு. சிறைச்சாலை என்ன செய்யும்னா சிறைச்சாலை சிறைக்கும்னாரு. அதுக்கப்புறம் எந்த கேள்வியும் கிடையாது. அதுதான் அன்றைக்கு நடந்தது. தீர்ப்பு வந்ததற்கு பிறகு இப்போது எனக்குள் ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. அந்த கேள்விக்கு இந்த புத்தகத்தில் கூட எனக்கு விடை கிடைக்கவில்லை. எதற்காக அவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள்? அவர் காந்தியாருக்கு ஆதரவாகத்தானே எழுதினார். காங்கிரஸ் ஆட்சி தானே நடந்தது. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பி எஸ் குமாரசாமி ராஜா, நாற்பத்தி ஒன்பதிலிருந்து ஐம்பத்தி இரண்டு வரைக்கும் குமாரசாமி ராஜா, ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாருக்கு பிறகு வந்தவர். காங்கிரஸ் ஆட்சி நடக்கிறது. காந்தியாருக்கு ஆதரவாகவும் கோட்சேக்கு எதிராகவும் புத்தகம் வருகிறது. அதற்கு ஏன் தண்டனை கொடுக்க வேண்டும்? எதற்காக அந்த அரசாங்கம் அவர்களை அப்படி சிறையில் அடைத்தது? அங்கே இருந்த அதிகாரிகள் அவர்களினுடைய இடையில் இருக்கிற உடுப்பை தவிர மற்ற எல்லாவற்றையும் அகற்றி தலையில் மொட்டை போட்டு ஏன் நாங்கள் அப்படி செய்யவே இல்லை என்று சொன்னார்கள். அதற்கு ஆசை தம்பி அவர்கள் வெளியே வந்து விடை சொன்னார், இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் ஆசை தம்பி என்று ஒருவனை நாங்கள் கைது செய்யவே இல்லை என்று கூட சொல்லிவிடுவார்கள். அவ்வளவு நல்லவர்கள். நேற்றைக்கு நான் புரசவாக்கத்திற்கு ஒரு திருமண வரவேற்புக்காக போன போது என் மனைவிடத்துல காட்டினேன், இதுதான் அந்த தானா தெரு. அது என்ன தானா தெரு என்றால், என்னை நள்ளிரவிலே கைது செய்து ஒரு முறை அழைத்து போய் புளியந்தோப்பில் வைத்திருந்தார்கள். விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக பேசினேன் என்பது அவ்வளவுதான். பிறகு அடுத்த நாள் மாலை எழும்பூரிலே புளியந்தோப்பு காவல் நிலையத்திலே வைத்திருந்தார்கள். எனக்கு உணவெல்லாம் வாங்கி கொடுத்தார்கள். தொலைபேசி மட்டும் பண்ணக்கூடாதுன்னு விட்டார்கள். மாலை என்னை எழும்பூர் நீதிமன்றத்திலே கொண்டு போய் நிறுத்துகிற போது என் மீது சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு என்ன என்றால், புலிகளுக்கு ஆதரவாக புரசவாக்கம் தானா தெருவில் இருக்கிற கடைகளை எல்லாம் அடைக்க சொல்லி ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்கினார். என் வழக்கறிஞர் நீதிபதி சந்துரு அவர்கள், அப்போது வழக்கறிஞர், அவர் நீதிமன்றத்தில் ஒரே ஒரு கேள்வி கேட்டார், இவர் ஒரே ஆள் அவ்வளவு செஞ்சாரான்னு கேட்டார். அவர்களுக்கு விடை சொல்ல தெரியவில்லை. ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருக்கு, அந்த பதினாலு ஆறு பேர் எங்கேன்னு கேட்டார். ஓடிட்டாங்க. அதை எஃப்ஐஆர்ல ஏன்டா போடலன்னு கேட்டார். அந்த வழக்கு அடிபட்ட இடம் சந்துரு சார் கடைசி வரைக்கும் என்கிட்ட எல்லா வழக்கும் அவர் தான் வாதாடினார், ஒரு காசு கூட வாங்கினதில்லை. அப்போது நான் கடைசியா நீதிபதி நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களான்னார். அந்த தானா தெருவு ஒரு தரம் பார்க்கணும் சார். இது உண்மையாக நடந்தது. அதை நேற்றைக்கு தான் மனைவிட்ட காமிச்சேன், இதுதான் தானா தெரு, நான் கலவரமெல்லாம் பண்ணி இத்தனை பெரிய தெருவுல கடை அடைத்தேன். காவல்துறை என்ன வேண்டுமானாலும் சொல்லும். அப்படி நாங்கள் மொட்டை அடிக்கவில்லை என்று சொன்ன போது ஆசை தம்பி சொன்னார், ஒரு கட்டத்தில் ஆசை தம்பி என்று ஒரு ஆளே இல்லை என்று சொன்னாலும் சொல்லிவிடுவார்கள். இப்போது இந்த கேள்வியில் தான் இந்த புத்தகத்தினுடைய மொத்த சாரமும் இருக்கிறது. எதற்காக ஆசை தம்பி கைது செய்யப்பட்டார்? ஆசை தம்பி அந்த கட்டுரையில படையலை பற்றி மிக கடுமையாக எழுதுகிறார்.
இவர் வெறும் வல்லபாய் படேல் இல்லை, அவசரப்படும் படேல். இன்னொரு முக்கியமான செய்தி என்ன தெரியுமா? இவர் வல்லபாய் படேல் இல்லை, பாசிச படேல் என்று பாசிசம் என்கிற சொல்ல அப்ப பயன்படுத்துறார். பாசிச படேல் ரொம்ப எனக்கு வியப்பா இருக்கு. அவ்வளவு கடுமையாக படேலை, நல்லது, பட்டேலை விமர்சிக்கிறார், பார்ப்பனர்களை விமர்சிக்கிறார், காந்தியை பாராட்டுகிறார். எதற்காக அவர் காங்கிரஸ் ஆட்சியில் கைது செய்யப்பட்டார் என்றால் அந்த கேள்விக்கு நானும் திருமாவளவனும் பேசிக் கொண்டிருந்தோம். எங்களுக்கு கிடைத்த விடை இதுதான். ஆளும் கட்சி காங்கிரஸாக இருந்தது, ஆளும் வர்க்கம் வேறாக இருந்தது. அதுதான் அடிப்படை. ஆளும் கட்சியும் ஆளும் வர்க்கமும் பல நேரங்களில் வேறாக இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த ஆளும் ஆளும் வர்க்கம் எப்போதும் அவாழ்தான். அதில் என்ன ஐயப்பாடு இருக்கிறது? அவர்கள் மிக கவனமாக நான்கு இடங்களை கைப்பற்றினார்கள். ஒன்று பள்ளிக்கூடம், இன்னொன்று நீதிமன்றம், மூன்றாவது ஊடகவியல் துறை, நான்காவது நிர்வாகம், அட்மினிஸ்ட்ரேஷன். முடிந்து போயிட்டு ஒரு நாட்டினுடைய மொத்த எதிர்காலமும் முடிந்து போயிட்டு. இந்த நான்கில் தானே அனைத்து அடங்கும். இந்த நான்கை தானே ஃபோர் எஸ்டேட்ஸ் என்று சொல்லுகிறார்கள். ஆல் எஸ்டேட்ஸ் அவங்ககிட்ட தான் இருக்கு. ஆளும் வர்க்கமாக அவர்கள் அன்றைக்கு இருந்திருக்கிறார்கள் என்பதால் தான் ஆசை தம்பி அவர்களை கைது செய்து கொடுமைப்படுத்தி இருக்கிறார்கள். இது அவர் ஒரு பகுதி. அவர் தனி அரசில் எழுதியிருக்கிற பல செய்திகளை நான் உண்மையாக உங்கள் புத்தகத்திற்கு தான் படித்தேன். மிக அருமையான செய்திகள். எத்தனை அழுத்தமாக இருக்கிறார். சில படி சில உரைகளை மட்டும் நான் சொல்லுகிறேன். அவர் தேர்தலில் ஒவ்வொரு முறையும் கடுமையான ஆட்களை எதிர்த்து தான் வெற்றி பெற்றிருக்கிறார். முதல் முறை ஆயிரம் இடம், பிறகு எழும்பூரில் ஜோதி வெங்கடாச்சலம் அவர்களை எதிர்த்து நின்று வெற்றி பெற்றார். வட சென்னையிலே எழுபத்தி ஏழில் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சார்பாக ஒரே மனிதர் தான் வெற்றி பெற்றார். மொத்தம் முப்பத்தி ஆறு இடங்களில் எதிர்கட்சி வென்றது. நான்கு இடங்களில் திமுக கூட்டணி வென்றது. அதுவும் திமுக அல்ல. திமுக கூட்டணியில் திமுகவின் சார்பில் வட சென்னையில் நாஞ்சில் மனோகரனை தோற்கடித்து வெற்றி பெற்றவர் ஆசை தம்பி அவர்கள். இதுதான் அந்த செய்தி. ஒரு முறை அவர் ஹெச் வி ஹண்டேயோடு போட்டியிட்டு தோல்வியடைந்தார். எல்லாவற்றையும் அவர் அவர் பெற்ற வாக்குகள் விவரங்களோடு அருள் செல்வன் தந்திருக்கிறார். ஒரு ஆவணம் என்பது அதுதான், போகிற போக்கில் எழுதுவதல்ல. ஆவணம் என்பது அவருடைய உழைப்பு இந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்திலும் இருக்கிறது. இல்லையானால் இந்த புத்தகம் வந்திருக்காது. அதை ஏனென்றால் நான் திரும்ப திரும்ப பாராட்டுவதற்கு காரணம், உழைத்தவனுக்கு பாராட்டை தவிர நமக்கு கொடுப்பதற்கு நம்மிடம் வேற ஒன்று வேற என்ன வைத்திருக்கிறது? பாராட்டுவது கூட எதற்காக என்றால், எப்போதும் முதுகில் தட்டி கொடுப்பது எதற்கென்று எல்லோருக்கும் தெரியும். மறுபடியும் ஓடு என்பது.
நான் விளையாட்டாக சொல்வது உண்டு, அடுப்பங்கரையிலிருந்து அம்மா தம்பி ராஜா என்று கூப்பிட்டா வேற ஒண்ணுமே அந்த அம்மா சொல்லலை, ராஜான்னு கூப்பிட்டுச்சு, அவ்வளவுதான். இவன் பதில் சொன்னா நான் கடைக்கெல்லாம் போக மாட்டேன். ஏன்னா ராஜா பட்டம் எதுக்குன்னு அவனுக்கு தெரியும். தம்பி ராஜான்னு கூப்பிடுறது இந்த பட்டம் எதுக்குன்னா கடை, நான் கடைக்கெல்லாம் போக மாட்டேன் அவனுக்கு புரிகிறது. உங்களையும் நாங்கள் பாராட்டுவது தொடர்ந்து ஓட வேண்டும், கடைக்கெல்லாம் போகணும், நிறைய செய்திகளை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்பதுதான். அதை மிக நேர்மையா ஆங்கிலத்துல சின்சியராக என்று சொல்வார்களே, அப்படி அவர் செய்திருக்கிறார். எல்லாவற்றையும் தொகுத்து தந்திருக்கிறார். இது ஒரு பகுதி. உண்மையாக ஒரு புத்தக திறனாய்வை நெடுநேரம் பேசிக் கொண்டிருக்க கூடாது. ஆனால் இது வெறும் புத்தக திறனாய்வு அல்ல.